ஸ்டன் மாஸ்டரும் நடிகருமான அழகு அவர்கள் தலைவர் ரஜினிகாந்த் அவர்களை பற்றி பேசிய ஒரு வீடியோ ஒன்று வைரல் ஆயிட்டிருக்கு. தலைவரோட இந்த குணம் வந்து கண்டிப்பாக யாருக்குமே வராது. அந்த மாதிரி ஒரு சம்பவத்தை தான் அழகு வந்து ஷேர் பண்ணியிருந்தார். ஒரு படத்தின் சண்டை பயிற்சிக்காக நம்ம அழகு அப்புறம் மொட்டை ராஜு இவங்கெல்லாம் தலைவரை பார்க்க போயிருக்காங்க. மொட்டை ராஜு அவர்கள் வந்து எப்போதுமே விரலில் ஒரு மிகப்பெரிய மோதிரம் ஒன்று போட்டிருப்பாங்களாம். தலைவர் வீட்டுக்கு போகும்போது அவர் அந்த மோதிரம் போடாமல் போயிருக்கார். இதை கவனித்த தலைவர் ரஜினிகாந்த் அவர்கள் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, தலைவரோட அசிஸ்டன்ட் ஜெயராமன் அவர்களை கூப்பிட்டு, அவர் மோதிரம் போட்டிருப்பாரே, என்னாச்சு, ஏன் போடாமல் வந்திருக்காரு, என்னன்னு கேளுங்க அப்படின்னு அவர்கிட்ட சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் ஜெயராமன் வந்து தலைவர்கிட்ட மொட்டை ராஜுவை கூட்டிகிட்டு போயிருக்காரு. தலைவர் வந்து என்ன மோதிரம் எப்போதுமே போட்டிருப்பீங்களே, என்னாச்சு, எங்கே அப்படின்னு கேட்கும்போது, அது சம்பாதிக்க போயிருக்கு சார் அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. தலைவருக்கு ஒன்றும் புரியலை. அப்புறம் பக்கத்தில் இருந்தவர், இல்லை சார் அது அடகு வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உடனே தலைவர் வந்து ஜெயராமன்ட்ட, இன்னைக்கு சாயங்காலத்துக்குள்ளே நீங்கள் வந்து அவர் வீட்டில் போய் அந்த அடகு வச்ச ரசீதை வாங்கிட்டு வந்துட்டு அவர்கிட்ட அந்த மோதிரத்தை திருப்பி கொடுத்துருங்க, அவர் நாளை காலையில் வரும்போது அந்த மோதிரத்தோடு தான் வரணும் அப்படின்னு தலைவர் வந்து சொல்லியிருக்காங்க.
யாருக்குமே தெரியாது, எந்த ரியாக்ஷனும் இல்லை. கொஞ்ச நேரம் போனோன்னா ஜெயராமனை கூப்பிட்டு, இன்றைக்கி சாயங்காலத்துக்குள்ளே போய் வீட்டில் இடையில கேப்பில் போயிட்டு அந்த ரசீது எட்ட சொல்லிவிட்டு, இப்போ காலையில் நாளைக்கு வரையில் அவர் அந்த மோதிரத்தை போட்டுட்டு வரணும், எவ்வளோன்னு கேளுங்க.
அதே போலவே அந்த மோதிரத்தை திருப்பி மறுபடியும் அவர்கிட்ட கொடுத்து அவர் அடுத்த நாள் அந்த மோதிரத்தை போட்டு போய் தலைவர்கிட்ட காமிச்சிருக்காங்க. தலைவர் அதுக்கு பெருசாக ஒன்றும் ரியாக்ட் பண்ணாமல் ஓகே அப்படின்னு சிரிச்சுட்டு அதோட விட்டுருக்காரு. ஸோ இதுதான் தலைவரோட குணம்.
மறுநாள் காலையில் மோதிரத்தோடு வந்த உடனே தான் அவருக்கு வந்து ஒன்றா காமிச்சிருக்காரு. காமிச்சோன்னா அதுக்கான ரியாக்ஷன்லாம் எதுவும் இல்லை. உண்மையிலே நிறைய பேருக்கு தெரியாது.
அதை பற்றி பேசி நம்ம வந்து நம்ம தான் திருப்பி கொடுத்தோம் அப்படிங்கிற அந்த எண்ணத்தை வந்து அவங்க கிட்ட வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காகவே அது ஒரு பெரிய விஷயமே இல்லை அப்படிங்கிற மாதிரி சிம்பிளாக தலைவர் வந்து முடிச்சிருக்காங்க. இதை வந்து அழகு அவர்கள் ஷேர் பண்ணியிருந்தாங்க. இந்த மாதிரி எத்தனையோ உதவிகள் வந்து தலைவர் பண்ணியிருக்காங்க. உண்மையிலேயே அவர் போல் வேறு யாருமே பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரி அழகு வந்து பேசியிருந்தார்.
வெரி ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்ட் மேன். கரெக்டுனா கரெக்டு, இல்லைன்னா இல்லை, அந்த மாதிரி சொல்கிற நேர்மையான மனிதன்.